ஹாய் நண்பர்களே, nalam three sixty சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போறோம்னா, ரொம்பவே சாதாரணமான ஆனால் ஆச்சரியமான ஒரு விஷயத்தை பற்றி தாங்க பேச போகிறோம். அது என்னன்னா, அதுதான் வெங்காயத்தண்டு. அட, வெங்காயத்தண்டா அப்படின்னா என்ன, புது கண்டுபிடிப்பா? இல்லைங்க, நம்ம சமைக்கும் போது வெங்காயத்தோட வர்ற பச்சை தண்டு தான். சிலர் வீசிடுவாங்க, ஆனா அந்த தண்டு தான் இன்னைக்கு நம்மளோட ஹீரோன்னு சொல்லலாம். வெங்காயத்தண்டு பார்த்தா சின்ன பச்சை தண்டு மாதிரி இருக்கும், ஆனா அதுக்குள்ள இருக்கிற சத்துக்கள் ரொம்பவே அதிகங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த வெங்காயத்தண்டோட நன்மைகள் என்னென்ன, இதை சாப்பிட்றதால ஏதாவது பக்க விளைவுகள் ஏற்படுமா, இதை நம்ம எப்படி சாப்பிடலாம், யாருக்கெல்லாம் நல்லது, யாருக்கெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்றதை பத்தி விரிவா சொல்ல போறேன். அதுக்கு முன்னாடி nalam three sixty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட், அந்த வெங்காயத்தண்டுல என்ன சத்து இருக்குன்னு தெரியுமா? Vitamin C, vitamin K, calcium, இரும்பு, நார்ச்சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட், குளோரோஃபில், இது எல்லாமே இதுக்குள்ள இருக்கிற சத்துக்கள்ங்க. இது நம்ம உடம்புக்கு பலவிதமான நன்மையை தந்துட்டு இருக்கு. இம்யூனிட்டியை வலுப்படுத்தும். வெங்காய தண்டுல இருக்கிற வைட்டமின் சி நம்ம உடம்புல பாதுகாப்பு சக்தியை தூக்கி நிறுத்தும். குளிர், ஜலதோஷம் மாதிரியான சின்ன நோய்கள் வராம இது தடுக்க உதவுது. ரத்த ஓட்டத்தை சீராக்கும். இதுல இருக்கிற இரும்பு ரத்தத்துல ஹீமோகுளோபின் அளவை உயர்த்தும். இதனால ரத்த ஓட்டம் சீராகும், முகம் பிரகாசமாகும். சர்க்கரை நோய்க்கு உதவியா இருக்குங்க. வெங்காய தண்டுல இருக்கிற நார்ச்சத்து சர்க்கரையை கட்டுப்படுத்த உதவியா இருக்கு. இன்சுலின் உற்பத்திக்கு உதவி பண்ணும். டயபெட்டிஸ் உள்ளவங்களுக்கு இதை சிறிதளவு சாப்பிடலாம். முடி, தோல் போன்றவற்றிற்கு அழக மெருகூட்டும். இதுல இருக்கிற சல்ஃபர், ஆன்டி ஆக்சிடென்ட் முடி வளர்ச்சிக்கு நல்லதுங்க. தோலுக்கு பிரகாசத்தை தருது. வெங்காயத்தண்டு பேஸ்ட் போட்டோம் அப்படின்னா முகம் பளபளப்பா இருக்கும்னு சொல்லப்படுது. எலும்பு வலிமையை மேம்படுத்துது. வைட்டமின் கே, கால்சியம் ரெண்டுமே எலும்புக்கு மிக முக்கியம்ங்க. இதனால எலும்பு வலிமை கூடும், மூட்டு வலி குறையும். கண்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. வெங்காய தண்டுல உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் கண்களுக்கு பாதுகாப்பு தரும், கண் வறட்சியை குறைக்கும், இதய நலத்தை மேம்படுத்துது. இதுல இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட் கொழுப்பு குறைச்சு இதய நோய்களை கட்டுப்படுத்தும், மலச்சிக்கலை நீக்குது. நார்ச்சத்து அதிகம் இருக்கிறதால செரிமானம் நன்றா நடக்கும். தினமும் சிறிதளவு வெங்காயத்தண்டு சேர்த்தோம் அப்படின்னா குடல் ஆரோக்கியமா இருக்கும். மன அழுத்தத்தை குறைக்குது. வெங்காயத்தண்டுல உள்ள சில இயற்கை சேர்மங்கள் நரம்பு அமைதிக்கு உதவும்னு சில ஆராய்ச்சிகள் சொல்லுது. நச்சு நீக்கும் சக்தி இந்த வெங்காயத்தண்டுல இருக்குங்க. குளோரோஃபில் நம்ம உடம்புல உள்ள நச்சுக்களை வெளியேற்றும். இது ஒரு இயற்கை டீடாக்ஸ் மாதிரி வேலை செய்யுது. அப்படின்னா இந்த வெங்காயத்தண்டை நம்ம எப்படி சாப்பிடலாம்? வெங்காயத்தண்டை நம்ம சாப்பாட்டுல சேர்க்க பல வழிகள் இருக்குங்க. உப்பு, எலுமிச்சை சேர்த்து சாலடா நம்ம சாப்பிடலாம். சாதத்துல வெங்காயத்தண்டு பொடியா நறுக்கி சேர்க்கலாம். அடை, உப்புமா, சாம்பார்ல கூட நம்ம இதை சேர்க்கலாம். சிலர் இதை ஜூஸ் மாதிரி பண்ணி குடிக்கிறாங்க. ஆனா அப்படி குடிக்கணும்னா கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும்.
இந்த வெங்காயத்தண்டுல ஆன்டி ஆக்சிடென்ட், வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நிறைஞ்சதா இருக்குங்க. இது இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும், செரிமானத்துக்கு உதவியாகவும், ரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைக்கவும் உதவியா இருக்கு. ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைய இருக்கிறதால இந்த வெங்காயத்தண்டு பிளவனாய்டுகள், குவார்செட்டின் மற்றும் சல்பர் போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்களை கொண்டிருக்கு. இது ஃப்ரீ ரெடிக்கல்களோட போராடி உடல்ல ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை குறைக்க உதவியா இருக்கு. இதய ஆரோக்கியம் மேம்படும். ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் சல்பர் சேர்மங்கள் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் பண்புகளை கொண்டிருக்கு. நோய் எதிர்ப்பு சக்தி, அதாவது வெங்காயத்தண்டுல உள்ள ஊட்டச்சத்துக்கள் உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவியா இருக்கு. செரிமானம், இதுல இருக்கிற நார்ச்சத்து செரிமான மண்டலத்தோட ஆரோக்கியத்துக்கு நன்மை பயக்கும். ரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்தும். வெங்காயம், குறிப்பா பச்சை வெங்காயம் ரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வச்சிருக்க உதவியா இருக்குங்க. இதுல வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நிறையவே இருக்கு. இது ஒரு சிறந்த மூலம்னு கூட சொல்லலாம். அதிகமா சாப்பிட்டா சிலருக்கு செரிமான பிரச்சனைகள் ஏற்படலாம். இந்த வெங்காயத்தண்டு ஒரு இயற்கை ஆன்டிபயோட்டிக். வெங்காயத்தண்டுல உள்ள சல்ஃபர் காம்பவுண்ட்ஸ் நம்ம உடம்புல உள்ள பாக்டீரியா, வைரஸ், பூஞ்சை வளர்ச்சியை தடுக்க உதவியா இருக்கு. அதனால குளிர், ஜலதோஷம் வராம தடுக்குது. நீரிழிவு நோய்க்கு ஒரு இயற்கை மருந்துங்க. இதுல இருக்கிற குவார்செட்டின் அப்படிங்கிற சேர்மம் இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை அதிகப்படுத்தும். இதனால சர்க்கரை அளவு சீராக இருக்கும். கல்லீரல் சுத்தம் செய்யும் சக்தி இதுல நிறையவே இருக்கு. வெங்காயத்தண்டுல உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் நச்சு சேர்மங்களை கல்லீரல்ல இருந்து வெளியேற்ற உதவுது. இதனால லிவர் ஹெல்த் மேம்படுது. பல் மற்றும் ஈறுகளுக்கு நன்மையை வழங்குது. இதுல இருக்கிற வைட்டமின் சி, கால்சியம் பல் ஈறுகளுக்கு வலுப்படுத்தும். வாய்க்குள்ள பாக்டீரியா வளர்ச்சியை தடுக்க இது உதவியா இருக்கு. ஆஸ்துமா மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு இது நிவாரணம் அளிக்கும். வெங்காயத்தண்டுல நறுமண சேர்மங்கள் மூச்சு குழாயை திறக்க உதவியா இருக்குங்க. இதனால இது மருந்துக்கு மாற்றா அப்படி இல்லைன்னா உதவியாக மட்டும் நம்ம பயன்படுத்தலாம். இயற்கை பூச்சிக்கொல்லின்னு கூட சொல்லலாம். வெங்காயத்தண்டு சாறு சில வீட்டுல பூச்சி கொசு வராம தடுக்க ஸ்ப்ரே பண்ணுவாங்க. இது இயற்கையாகவே நச்சு இல்லாதது. அதனால இதை பயன்படுத்திட்டு இருக்காங்க. சூடான உணவுகளோட சேர்த்து சாப்பிட்டா சீராக செரிமானமாகும். பருப்பு சாதம், சாம்பார், ரசம் மாதிரியான சூடான உணவுகளோட வெங்காயத்தண்டு சேர்த்தோம் அப்படின்னா செரிமானம் நன்றா நடக்கும். வெங்காயத்தண்டு எலுமிச்சை ஜூஸ். வெங்காயத்தண்டு சாரோட கொஞ்சமா எலுமிச்சை சேர்த்தோம் அப்படின்னா இது ஒரு டீடாக்ஸ் ட்ரிங்காக குடிக்கலாம். இது உடல் சோர்வை போக்கும், முகத்துல தழும்ப குறைக்கும். வெங்காயத்தண்டு சாற்றை கொஞ்சமா தேனோட கலந்து முகத்துல பூசினோம் அப்படின்னா கருமை தழும்பு மெல்ல மெல்ல குறையும்னு சிலர் அனுபவம் சொல்லிட்டு இருக்கு. இரவு நேரம் நிம்மதியான தூக்கத்திற்கு நம்ம இதை பயன்படுத்தலாங்க. வெங்காயத்தண்டுல உள்ள இயற்கை சேர்மங்கள் நரம்பு அமைதிக்கு உதவுது. இதனால மன அழுத்தம் குறைஞ்சு நல்ல தூக்கம் வரும். கொழுப்பை குறைக்கிற சக்தி இந்த வெங்காயத்தண்டுக்கு இருக்கு. வெங்காயத்தண்டுல உள்ள நார்ச்சத்து உடல்ல உள்ள கொழுப்பு சேர்மங்கள் சேராம தடுக்குது. இதை அடிக்கடி சாப்பிட்டா எடை குறைய உதவியா இருக்கும். செரிமானம் சரியாக இருக்க இது ஒரு இயற்கை மருந்துங்க. சாப்பிட்டதுக்கு பிறகு வயிறு கனத்தா வெங்காயத்தண்டோட கொஞ்சமா எலுமிச்சை சாறு கலந்து சாப்பிட்டோம் அப்படின்னா உடனே சீராகும். சளி காய்ச்சலை குறைக்குது. வெங்காயத்தண்டை கொஞ்சமா சூடா வறுத்து அதோட சூப்பா குடிச்சோம் அப்படின்னா சளி, மூக்கடைப்பு குறையும். இது ஒரு பழைய நாட்டு வைத்தியம்னு கூட சொல்லலாம். ரத்த அழுத்தம் கட்டுப்படுத்தும். வெங்காயத்தண்டுல உள்ள பொட்டாசியம் ரத்த அழுத்தத்தை சமநிலைப்படுத்தும். உயர் ரத்த அழுத்தம் உள்ளவங்களுக்கு இது சிறிதளவு நன்மை தருங்க. வாய் வாசனை குறைக்கும். வெங்காயத்தண்டு சாப்பிட்ட உடனே தண்ணீர் குடிச்சா வாய் வாசனை குறையும். இது வாய்க்குள்ள பாக்டீரியாவை கொல்லும் தன்மை கொண்டதுங்க. முடி உதிர்வை தடுக்குது. வெங்காயத்தண்டை அரைச்சி தலையில பூசினோம் அப்படின்னா முடி வேர் வலுப்படும். இது ரத்த ஓட்டத்தை தூண்டி முடி வளர்ச்சியும் அதிகரிக்குது. கண்கள்ல கூடுதலை குறைக்கும். வெங்காயத்தண்டு சாற்றுல கொஞ்சமா வைட்டமின் ஏ இருக்குங்க. இது கண்கள்ல உலர்ச்சி, சுடுதல் போன்றவற்றை குறைக்குது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். நம்ம உடம்புல வலிமை குறையும் போது சிறிது வெங்காயத்தண்டு பூண்டு சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா உடம்பு வலிமை பெறும். சில புற்றுநோய் செல்களை இது தடுக்கலாம். இதுல இருக்கிற குவார்செட்டின் மற்றும் சல்பர் காம்பவுண்ட்ஸ் புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை தடுக்க உதவும்னு சில ஆய்வுகள் சொல்லுது. பசியை தூண்டும். சாப்பிட்ட மனசு இல்லாம இருந்தா கொஞ்சமா வெங்காயத்தண்டு எலுமிச்சை சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா பசியை நல்லா தூண்டுங்க. இப்போ நன்மைகளை பார்த்தோம். ஆனா பக்க விளைவுகளும் தெரிஞ்சுக்கணும். அதிகமா சாப்பிட்டோம் அப்படின்னா வயிற்று புண் அப்படி இல்லைன்னா வீக்கம் வரலாம். குளிர்தன்மை அதிகம் இருக்கிறதால சிலருக்கு சளி, மூக்கோட்டம் அதிகரிக்கலாம். அலர்ஜி உள்ளவங்களுக்கு சுரைக்காய் மாதிரி புண், அரிப்பு வர வாய்ப்பு இருக்குங்க. சில மருந்துகளோட, அதாவது பிளட் தின்னர் சேர்ந்து சாப்பிட்டோம் அப்படின்னா பாதிப்பை தரலாம். அதனால ஒரு நாளுக்கு கொஞ்சமா சுமார் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு மட்டும் சேர்த்துக்கிறது போதுமானது. நம்ம வீட்டுல இருக்கிற வெங்காய தண்டுல கூட இவ்வளவு நன்மைகள் இருக்குது பாருங்க. நம்ம உடம்புக்கு நல்லது தெரிஞ்சு அளவா சாப்பிட்றதால தான் நலமா வாழ முடியும். இந்த வெங்காயத்தண்டை நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி நல்லா கழுவணுங்க. மண் அப்படி இல்லைன்னா பாக்டீரியா இருந்தா வயிற்று பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கு. கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் தாய்மார்கள், சிறு குழந்தைகள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி டாக்டர் ஆலோசனை கேட்டுட்டு அதன் பிறகு சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. நம்ம வீட்டு சமையல் அறையில குப்பையா வீசுற பொருளை ஆரோக்கியத்துக்கு உயிர் ஊட்டுற சக்தி வச்சிருக்கு. அதான் இயற்கையோட அதிசயம். இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திக்கிறேன்.